Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தைகளை நாம் தியானம் செய்து கொண்டு வருகிறோம். இந்த கடைசி நாட்களிலே நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானம் செய்வதும், அவருக்காக வாழ்வதும், அவரோடு இருப்பதும், அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுவதும் ஒரு ஆயத்தமான காரியமாக, ஒரு நல்ல காரியமாக இருக்கிறது உலகத்தில் எல்லா காரியத்தை காட்டிலும். இப்பொழுது உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். 1 சாமுவேல் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்தில் 12ஆம் வசனம் பிற்பகுதியில், அப்பொழுது கர்த்தர், இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றார். அப்பொழுது கர்த்தர், இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்று சொல்லி ஒரு வார்த்தை சொல்றார். சாமுவேல் தீர்க்கதரிசி இங்கே ஈசாயின் குடும்பத்தில் வந்து ஒரு ஆளை, நான் ஒருவனை தெரிந்து கொண்டேன். சவுல் வந்து ராஜாவா இராதபடிக்கு புறக்கணித்தேன், அவன் வார்த்தை கேட்கல. அதனால அந்த இடத்துல வேற ஒரு <clears throat> ராஜாவை நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். நீ கிளம்பி போ, <clears throat> அங்கே போயிட்டு அவன் வீட்டுக்கு போ, ஈசாயின் வீட்டுக்கு போ, நான் அங்கே அவருடைய மகனை தெரிந்து கொண்டேன் என்று சொன்னார். அப்பொழுது அவன் பயப்பட்டான். நான் இந்த சமயத்தை நான் போன்னு தெரிஞ்சு சின்ன பிரச்சனை ஆயிருமேன்னு தெரிஞ்சதுக்கு, அப்பொழுது அவன் செய்ய வேண்டிய காரியம், நீ பலி செலுத்த வந்தேன் என்று சொல்லு என்று சொல்லி அவனை அனுப்புகிறார். காளைகளோடு கூடிய அவன் புறப்பட்டு செல்லுகிறான். அங்கே அவனுடைய குமாரன் எல்லாரும் வந்தான். வந்து எல்லாரையும் ஒவ்வொரு ஆளா மேலே போட்டிருக்குது. அபினதாப் வந்தார், ஈசாய் சம்மா வந்தார், நிறைய பிள்ளைகள் வந்தாங்க. எல்லா பிள்ளைகளும் வந்து முடிச்சாங்க. இவ்வளவுதானா என்று கேட்ட பொழுது, இல்லை, ஒருவன் இருக்கிறான், ஆடுகளுக்கு பின்னாலே இருக்கிறான் என்று சொன்ன உடனே அவனை வர சொல்ல, அவன் வர நான் பந்தி இருக்க மாட்டேன், நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டார். உடனே அவனை ஆள் அனுப்பி வர வைத்த பொழுது கர்த்தர் பேசினார். என்ன பேசினார்னா, அவர் சொல்ற, அப்பொழுது கர்த்தர் சொன்னார், இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றார். பாருங்க, ஆண்டவர் எப்பொழுதுமே முன் கூட்டியே ப்ரீ பிளானோடு எல்லா காரியம் செய்கிறவர். இப்ப ராஜா இல்லை இல்லைன்னு துக்கித்துட்டு இருக்காங்க. ராஜாவுக்கு கீழ்ப்படியல. பாருங்க, இந்த ராஜா கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படியலைன்னு சாமுவேல் ரொம்ப துக்கமா இருந்தான். பாருங்க, வசனம் தான் சொல்லப்பட்டிருக்கு. நான் புறக்கணித்து தள்ளின ராஜா மேல நீ துக்கித்து கொண்டிருப்பது என்னன்னு கேட்கிறார் 16 முதல் வசனத்துல. இவன் ரொம்ப துக்கமாவே இருந்தான். நான் என்ன பண்ணுவது, இனி அடுத்த ஒரு நல்ல ராஜா பார்க்கணுமே. இவன் துக்கத்துல இருக்கான். ஆனா ஆண்டவர் ஏற்கனவே பார்த்து வச்சுட்டார். அவர் சொல்றார், நீ போய் பார். அப்போ எல்லாரையும் பார்த்து பார்த்து இவன் நினைக்கிறான், இந்த பையன் நல்லா இருக்கான், வாட்டசாட்டமா இருக்கான், ரொம்ப உயரமா இருக்கான், இவனாத்தான் ராஜாவா இருக்கணும் என்று சொல்லி அவன் செலக்ட் பண்ணலாம்னு நினைக்கும் போது கர்த்தர் சொல்றார், இவன் அல்ல, இவன் அல்லன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறார். கடைசியாக தான் ஒருவன் வர்றான். அவனை பார்த்து இவன்தான், இவனை அபிஷேகம் பண்ணு, இவன் தான், நீ எழுந்து அவனை போய் அபிஷேகம் பண்ணுன்னு சொல்லும் பொழுது அவன் என்ன செய்றான்? அவனை அபிஷேகம் பண்ணி ராஜாவாய் மாற்றினான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் ஏற்கனவே முன்குறித்திருக்கிறார். ஒரு ஆள் போயிட்டா இன்னொரு ஆளை வச்சிருக்கிறார். பாருங்க, நீ நினைக்கலாம் நம்ம போயிட்டா யாருமே இல்லை. நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம், நாம் நினைக்கலாம், இந்த ஊழியத்தை யார் பார்ப்பா, அதை யார் பார்ப்பா, அந்த வேலையை யார் பார்ப்பா. எல்லாவற்றைக்கும் கர்த்தர் எல்லாவற்றுக்கும் வைத்திருக்கிறார். நேரமும் காலம் அவருடைய கரங்களில் இருக்குது. இஸ்ரவேலின் ராஜா கீழ்ப்படியாமல் போன பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் சாமுவேல் துக்கித்துக் கொண்டிருந்தான். ஆனா கர்த்தர் காட்டினார். பாருங்க, அவன் சொல்ற போது இந்த சாமுவேல் பார்க்கும்போது இவன் நல்லா இருக்கான், அவன் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கும்போது கர்த்தர் சொன்னார், இவன் இல்லை, நீ வெளியே மட்டும் பார்த்துட்டு இருக்கிற, இவனுடைய வெளியே ரூபத்தை பார்க்குற, நான் அங்கே வெளியே ரூபத்தை பார்க்க இருதயத்தை பார்க்குறேன். எனக்கு இருதயத்தை பிடிச்ச ஒருத்தன் இருக்கான், அவன் ஆடுகளுக்கு பின்னால் எப்படி இருதயத்துக்கு பிடித்தவனாய் மாறினான், எப்படி கர்த்தர் அவர் செலக்ட் பண்ற அளவுக்கு மாறினார். நீங்க பார்த்தீங்கன்னா, அவன் எப்பொழுதும் அவனுடைய இன்ஸ்ட்ருமெண்ட்டை எடுத்துக்கிட்டு பாருங்க என்ன செய்வான், அவன் பாட்டு பாடிக்கிட்டே இருப்பான். பாருங்க, அங்க வசனம் சொல்லுது, அவன் பாடிக்கொண்டே இருப்பான், அவன் கர்த்தருக்காக பாடிக்கொண்டே இருப்பான், அவன் ஆராதனை செய்து கொண்டே இருப்பான். அதனால கர்த்தருக்கு இன்னைக்கு நம்ம எங்க போனாலும் வந்தாலும் கர்த்தருக்கு பிரியமா இருக்கும்போது கர்த்தருக்கு பிடிக்கும். சோதரம் பாருங்க, அவனை கூப்பிட்டாரு. ஆடுகளுக்கு பின்னால் நடந்தவனை அரசனாக மாற்றியதுக்கு என்ன காரணம்? இன்றைக்கும் நம்ம எங்கேயோ ஒரு மூலை இருக்கலாம், கர்த்தர் உங்களை தெரிந்து அழைத்து கொண்டு வந்து ஒரு பொறுப்பை கொடுக்கும்போது நீங்க உண்மையா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்பினார். சவுலோ உண்மையா இருக்கவில்லை. அவன் கீழ்ப்படியாமல் போனதினாலே அவனுடைய ஸ்தானத்திலே கர்த்தர் ஒரு தாவீதை தெரிந்து கொண்டு ஆடுகளுக்கு பின்னால போனவனை ராஜாவாய் அதான் இவன் தான் இவனை அபிஷேகம் பண்ணு என்றார் சொன்னார். இன்றைக்கும் கர்த்தர் நம்மை பார்த்து என்ன சொல்லுவார்? இவன் தான் என்று சொல்லுவாரா? நாம தான் அழைக்கப்பட்ட இவதான், இவனை தான் தெரிந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லுவாரா? இந்த நாட்களில் அருமையானவர்களே, கர்த்தர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். நான் கர்த்தருக்கு முன்பாக என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஒழுங்கான நடக்கிறோமா? நான் கர்த்தருக்கு பிரியமா நடக்கிறோமா? இன்னைக்கு ஒரு குடும்பத்துல நம்ம ஒழுங்கா இருக்க முடியல, ஒரு சபையில நம்ம ஒழுங்கா இருக்க முடியல, ஒரு ஸ்தாபனத்துல நம்ம ஒழுங்கா இருக்க முடியல, அது பிரியமாய் நடக்க முடியல, கீழ்ப்படிந்து உண்மையா இருக்க முடியாவிட்டால் எப்படி கர்த்தருக்கு உண்மையா இருக்க முடியும்? இந்த நாட்களில் அருமையானவர்களே, சவுலை புறக்கணித்து இந்த தாவீதை அவர் தெரிந்து கொண்டார். இவன் தான் என்று சொல்லியார். இன்னைக்கு உங்களை பார்த்து அந்த வார்த்தை சொல்வார், இவன் தான், இவன் தான் நான் தெரிந்து கொண்ட மனிதன், இவன் தெரிந்து கொண்ட என் மகன், இவன் எனக்கு இதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி உங்களை ஆசீர்வதிக்க கர்த்தர் வந்திருக்கார். பாருங்க, சொல்ல போல அபிஷேகம் பண்ணின போது அது முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியான தாவீது மேலே இருந்தார். அந்த அபிஷேகம் பண்ண பிறகு தாவீது மேலே இருந்தார். சோத்திரம். தாவீதை கொண்டு பெரிய காரியங்கள். அப்புறம் தாவீது பாருங்க, சவுலுக்கு ஆண்டவரால் விடப்பட்ட ஒரு அசுத்தாவி போய் பிடிச்சிக்கிச்சு. அந்த அசுத்தாவி போகிறதுக்கு இந்த தாவீது போய் அவனுடைய இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசித்து அவன் ஆராதனை பண்ணும்போது அதை விட்டு நீங்கும், மறுபடியும் வரும், மறுபடியும் நீங்கும், இப்படித்தான் இருந்தது. அப்படியானால் ஆண்டவர் அந்த ராஜாவுக்கே ஒரு காரியத்தை, ராஜாவுக்கே ஒரு விடுதலை கொடுக்கிற ஒரு மகனாய் இந்த தாவீதை ஏற்படுத்துறதுக்காக தான் அவன் அபிஷேகம் பண்ண. இன்றைக்கு உங்களுக்கு அப்படித்தான், உங்களையும் கர்த்தர் அப்படிப்பட்ட அபிஷேகத்தோடு நடத்த விரும்புகிறார். நீங்கள் வித்தியாசமான, இவர்தான், இவன் தான், இவன் அபிஷேகம் பண்ணு, இவள் தான், இவளை அபிஷேகம் பண்ணு என்று சொல்ற அளவுக்கு கர்த்தர் இந்த காலையில் உங்களோடு கிரியை செய்வாராக. அது பிரியமாக நடந்து கொள்ள ஒப்பு கொடுக்குறீங்களா? நீங்க ஆண்டவருக்காக நீங்க வேலையில இருக்கும்போது, வரும்போது, போகும்போது எப்பொழுதும் கர்த்தரை ஆராதிக்கிற, கர்த்தரை நினைத்துக் கொள்கிற மகளாய் மகனாய் மாறுங்கள். இதோட வருகை சீக்கிரமா இருக்கிறது என்று சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. டேட்டு கூட குறிச்சிட்டாங்க போல. 23ஆம் தேதி செப்டம்பர் 23, 24ஆம் தேதியில ஆண்டவர் வர்றாருன்னு சொல்லி இன்னைக்கு பயங்கர எல்லாரும் தான் யூடியூப்ல வெளிநாட்டுக்காரங்க எல்லாரும் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சோத்திரம். பைபிள்ல இல்லாத எல்லாம் போடுறாங்க. டேட்டு எங்க பைபிள்ல இருக்கு? ஆனால் அதை போட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் வருகையின் உண்மை, வருகை வருகை நிச்சயம், சீக்கிரம் வருகை நிச்சயம். ஆனால் டேட்டெல்லாம் சொல்லி ஆண்டவர் வருவேன்னு சொல்லலை, திருடன் வரும் விதமாய் வர்றாரு. நாம் ஆயத்தமா இருக்கிறோமா? நான் எப்பொழுது அவரோடு இருக்கிறோமா? சற்று யோசனை பண்ண இந்த காலை வேளையில கர்த்தரை நோக்கி பாருங்க. அவர் உங்களை தெரிந்து கொண்டு இவன் தான், இவனை எழுந்து இவன் அபிஷேகம் பண்ணுன்னு சொல்றார். ஒப்பு கொடுக்கலாமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால் இந்த காலை வேளையில ஆண்டவரே, நீ எங்களுக்காக கொடுத்த நல்ல வசனங்களுக்காக ஸ்தோத்திரம். இவன்தான் எழுந்து அபிஷேகம் பண்ணுன்னு சொல்லி சாமுவேலை பார்த்து சொன்ன வார்த்தை இன்றைக்கும் எங்களை பார்த்து ஆண்டவரே எங்களை அபிஷேகம் பண்ணி உம் நாமத்துக்கு மகிமையா நீ வைக்கும்படி செபிக்கிறேன். இது பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவரும் உம் சமூகத்திலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, அது முதற்கொண்டு ஆவியானவர் அந்த தாவீது மேலே தங்கியிருந்ததுக்காக நன்றி. இன்றைக்கும் எங்கள் மேலே உம்முடைய ஆவியானவர் தங்கியிருந்த அற்புதங்களை செய்யுங்க. உமக்கு பிரியமாய் நடக்க உதவி செய்யுங்க. உம்முடைய வார்த்தையின்படி நடக்க ஆண்டவரே நீ தெரிந்து கொள்கிற பாத்திரமாய் நாங்கள் இருக்கட்டும். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், நீ இதயத்தை ஆராய்ந்து பார்த்து நீ எங்களை தெரிந்தெடுத்திருக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களை நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இவன்தான் என்று சொல்லி ஆண்டவரே எங்களை தெரிந்தெடுத்து, அன்னைக்கு தாவீதை எடுத்தவர் எங்களை தெரிந்தெடுத்து ஆசீர்வதி உம் கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். பரலோகத்துக்கு எங்களை தெரிந்தெடுத்து நாமத்துக்கு மகிமையாய் மாற்றும். இதை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் செலக்ட் பண்ற ஒரு மனுஷனாய் நம்ம மாற ஒப்பு கொடுப்போம். அவரோடு உறவாடுவோம், அவரோடு அவரை பாடி கீர்த்தனம் பண்ணுவோம். இந்த தாவீதை போல் நம்ம மாறுவோம். கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.